ஒரு வக்கீலா வந்து நான் உங்கள்ட்ட கேட்கறது வந்து, ரெண்டு பேர் பிரிஞ்சறவங்க சேர்ந்தா அது நல்லது அப்படின்னு பாக்குறீங்களா? இல்ல அவங்க மீண்டும் பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அது தேவையில்லை அப்படின்னு நீங்க பாக்குறீங்களா சார்?
சட்டப்படி வந்து இதில் சொல்லவே முடியாது. அதாவது மனம் ஒரு குரங்குன்னு தான் சொல்லுவோம் எப்போதுமே. அந்த படத்தில் கூட பாருங்களேன், முதல்ல ஒரு நாள் சண்டை போடும் அந்த அம்மா, அதுக்கப்புறம் ரெண்டாவது தன்னை தேடி வரலையேன்னு ஏங்கும். ஸோ இந்த மாதிரி மனம் ஒரு குரங்காக இருக்கிற ஆள் வந்து கொஞ்சம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அதில் பார்க்கும்போது அன்பாக தான் தெரியுது, கொஞ்சம் லைட்டாக மனநோய் இருக்கிற மாதிரி நான் அதை ஃபீல் பண்ணுறேன். மனநோய் இருக்கிறவங்க தான் ஒரு நாள் சண்டை போடுறதும் திருப்பி கூடுறதும் அதுன்றது இது வந்து ஒரு தவறான பழக்கம். ஏதோ ஒரு பழக்கத்தில் இந்த மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு போகிறது என்ன, ஒரு சில பேர் நினச்சிப்பாங்க இன்றைக்கி சண்டை போட்டு நாளைக்கு சேர்ந்துக்கலான்னு. கண்டிப்பாக ஒன்று சொல்கிறேன், ஒன்ஸ் அவங்க இதயத்தை தாறுமாறாக கிழிச்சிட்டிங்கன்னா திருப்பி அதை ஒட்டுறதுன்றது ரொம்ப சிரமமான ஒன்று. அப்படியே ஒட்டினாலும் அது ஒட்டப்பட்ட இதயம் தான். அதனால் இந்த மாதிரி சண்டை சச்சரவு இல்லாமல் அப்பப்போ அன்னன்னைக்கு பிரச்சனையை அன்னன்னைக்கு இரவு நேரத்தில் தீர்த்துக்கிட்டா ரொம்ப நல்லது. இல்லைன்னா இன்னைக்கு இன்னைக்கு எங்கள் அப்பா வீட்டுக்கு அம்மா வீட்டுக்கு போகிறேன், மறுநாள்னா அப்பா அம்மா சும்மாவாக இருப்பாங்க. தன் மகள் மேலே இருக்கிற ஒரு அன்பின் வெளிப்பாடாக ஐயோ மாப்பிள்ளை இப்படி பண்ணிட்டாரா அதை பண்ணிட்டாரா விட்டக்கூடாது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இவங்க தான் எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றி துவம்சம் பண்ணிடுவாங்க. அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் பல நேரங்களில் பெரும்பான்மையான நேரங்களில் அந்தந்த நேரத்தில் அந்தந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறது தான் ரொம்ப புத்திசாலித்தனமான விஷயம்.